எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. எழில் வந்து பட்டுப்புடவை வந்து வாங்கி கொடுத்தாங்களே, அந்த பட்டுப்புடவை வந்து கட்டிட்டு மாசாக இறங்கி வந்துட்டு இருக்காங்க நம்ம சுடர். வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதை பார்க்க பார்க்க வந்து மனோகரிக்கு வந்து வயித்தெரிச்சல் வந்து தாங்கவே முடியல. என்னடா அது வரது வந்து சுடரா இல்லை இந்துமதியா? ரெண்டு பேரும் அக்கா தங்கங்கிறனால நமக்கு கண்ணில் வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரே மாதிரி தானே தெரியுது. வரது இந்துமதி மாதிரி தான் அவங்க கண்ணுக்கு வந்து தெரியுது. அச்சச்சோ, நான் வந்து ஒரு இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறேன் எழில கல்யாணம் பண்ணுறதுக்கு, இவன் நமக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிடுவாளோ அப்படின்னு சொல்லும்போது, இந்த புடவையில நீ மகாலட்சுமி மாதிரி இருக்கம்மா அப்படின்னு சொல்லி கனகவேல் பாட்டி வந்து ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. நீ எப்போதும் இது மாதிரி பட்டு புடவையை கட்டிட்டு இருந்தாதான் உன்னை பார்க்க எவ்வளோ தெரியுமா அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் பட்டு புடவை கட்டுறேன், இந்த வீட்டில் எனக்கு உரிமை இருக்குது. ஆனால் இப்போ இந்த வீட்டு வேலைக்காரி இவ வந்து பட்டு புடவை கட்டிட்டு வந்து நிற்கிறா. ஆனால் அதை வந்து இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. கொஞ்சம் கூட நியாயமே இல்லையேங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து மனோகரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. சரிம்மா எல்லாரும் வந்து சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து ஆனந்தமாக சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மனோகரி வந்து இந்துமதி ஃபோட்டோ இருக்கிறதுனால தானே எல்லா பிரச்சனையும், இந்துமதி ஃபோட்டோ வந்து இருக்கவே கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சுடர் வந்து அப்பன்னு பார்த்து, யார் நீங்கள், எந்த குழந்தை, உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தைகிட்ட வந்து கொஞ்சம் கொலாவிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே எல்லாரும் வந்து கண்ணை மூடி சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப, ஏய் சுடர் இங்கே வா, நீ என்ன இங்கே நின்றுக்கிட்டு இருக்க? நான் வந்து இங்கே ஒரு முக்கியமான வேலையாக இருக்கேன். இந்துமதி ஃபோட்டோ வந்து பார்த்ததே இல்லையா? அதெல்லாம் இங்கே தானே இருக்குது ஃபோட்டோலாம். நீ வந்து எல்லாருக்கும் வந்தவங்களுக்கெல்லாம் காஃபி தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வரலாம்ல, அதான் செல்வி பார்த்துக்கிறேன்னு சொன்னான். நீ வந்து இந்த வீட்டில் ஒரு ஆள்னு கனகவேல் பாட்டி வந்து சொன்னாங்களா இல்லையா? ஆமாம், அந்த அம்மா வந்து சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது உன் கையால் கொடுத்தா நீ வந்து இந்த வீட்டுக்கு உரிமை உள்ளவங்களை எப்படி கவனிப்பியோ அப்படி கவனிக்கலாம்ல, அதை விட்டுட்டு வேலைக்காரி கவனிச்சா நல்லாவா இருக்கும்? நீங்கள் சொன்னதும் வேலிடான பாயிண்ட் தான். இப்போ ரொம்ப இந்த டைலாக்லாம் முக்கியம். போமா நீ இந்த வீட்டுக்கு சொந்தக்காரிங்கிற மாதிரி நீ சூப்பராக வந்து வேலை பார்த்து எல்லாரையும் வந்து அக்கறையாக வந்து கவனிச்சு தானே நான் உன்கிட்ட சொல்கிறேன். செல்வி ஒரு காஃபியில் ஜீனி போடுவா, ஒரு காஃபியில் போட மாட்டா, வந்தவங்களை வந்து சரியாக கவனிக்க மாட்டா, நீ போமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அமுச்சு வைக்கிறாங்க. நல்ல வேலை புண்ணியமாக போகணும்னு நம்ம இந்துமதி வந்து நினைக்கிறாங்க. சுடரை வந்து எங்கேயோ அமுச்சு வச்சுட்டா அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சுடரும் வந்து காஃபியெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறப்ப கரெக்டாக இதுதான் சரியான சந்தர்ப்பம். ஏன்னா நான் ஃபோட்டோவில் இது மாதிரி வைக்கிறப்ப சுடர் வந்து பார்த்துருவா, அப்படி இருக்க சூழ்நிலை அவள் பார்க்காம இருக்க தான் நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோகரி. அப்பன்னு பார்த்து நம்ம சுடர் வந்து காஃபியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க தூரத்தில். எல்லாரையும் மனோகரி வந்து நோட்டை விட்டுக்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் கண்ணை மூடி சாமி கும்பிட்றாங்க. அப்பான்னு பார்த்து ஒரு சின்னதாக ஒரு பொருள் வந்து எடுக்கிறாங்க. அது வந்து எரிஞ்சிட்டு இருக்க போல இருக்கு. அதை அப்படியே வந்து ஜமக்காலத்தில் வந்து கொட்டிடுறாங்க. அப்படியே திக தக தகன்னு எரிய ஆரம்பிச்சிருது. ஒரு பக்கம் அப்படியே வந்து இந்துமதியோட ஃபோட்டோவும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போயிட்டுருக்கு. இதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம சுடர். ஆனால் ஃபோட்டோவை வந்து பார்க்கல. அந்த இடத்துல எழில் வந்து தவிக்கிறாங்க. என்னோட இந்துமதி ஃபோட்டோவை வந்து நான் காப்பாற்றியே ஆகணும், இந்துமதியே என்னை விட்டு போகிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி என்னை விடுங்க விடுங்கிற மாதிரி இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல நம்ம ராமையா அண்ணன் வந்து தடுத்துடுறாங்க. ஐயா சும்மானு இருங்கய்யா, நீங்கள் தான் எங்களுக்கு முக்கியம். இப்போ இதில் வந்து கையை காலை வச்சுக்கிட்டு இருந்தா சுற்றுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து எதை பற்றியுமே யோசிக்காமல் இருக்கிற கஃப் வந்து ஏகப்பட்ட கப்பெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. காஃபி தண்ணியெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறப்ப கீழே வந்து போட்டாங்க. அந்த இடத்துல குடுகுடுன்னு வந்து எதை பற்றியும் யோசிக்காமல் அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து அணைச்சிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சுடர். ஆனால் இன்னமும் அவங்க ஃபோட்டோ வந்து பார்க்கவே இல்லை. இந்துமதி ஃபோட்டோ வந்து வாங்குறாங்க அந்த இடத்துல. ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்குமா உன்னை பார்த்தாலே எனக்கு பெருமிதமாக இருக்குன்னு ஏற்கனவே வந்து சுடர் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு நம்ம எழிலுக்கு. இப்போ இது மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. உனக்கு மட்டும் எப்படிம்மா அணைக்கணும்னு தோணுச்சு? நான் வந்து அணைக்கணும்னு நினச்சேன், ராமையா வந்து தடுத்துட்டாப்புல. நீ வந்து நல்லபடியாக வந்து என் ஃபோட்டோ வந்து காப்பாற்றி கொடுத்துட்டோமா, அதில் தாம்மா எனக்கு எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எழில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதில் என்ன சார் இருக்குது, நீங்கள் இந்த ஃபோட்டோ மேலே வந்து அன்பு பாசத்தை வந்து கொட்டி வச்சுருக்கீங்க. கண்ணுக்கு நேராக இது மாதிரி நடக்கிறப்ப நான் தடுத்துட்டேன், கையை காட்டுன்னொன்னே ஃபீலிங்காக வந்து நினைக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம எழில் கையெல்லாம் பார்த்தியா எது மாதிரி ஆயிடுச்சுன்னு. பரவாயில்ல சார், உங்களுக்காக தானே சார், நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்பா உடனே வந்து சுடரம் ஒரு ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு மருந்தெல்லாம் போட்டு கொடுப்பா, அதுதான் எனக்கு ரொம்ப வந்து மன மகிழ்ச்சியாக வந்து இருக்கும். ஏன்னா அவன் நமக்கு அவ்வளோ நிம்மதி சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கா. இருந்தாலும் சுடர் இதெல்லாம் அப்படியே அலட்சியமாலாம் விடக்கூடாது, அப்புறம் நிரந்தரமாக கையிலேயே தங்கிடணுன்னே வாமான்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. என்ன இது, நம்ம ஒன்று நினச்சா இங்கே ஒன்று நடக்குது, இந்த ஃபங்க்ஷனே வந்து சரியில்லை, கடவுள் ஆசீர்வாதம் வந்து பண்ணல போல இருக்குன்னு அங்கே இருக்கிறவங்களாம் தப்பு தப்பாக பேசுகிறாங்க. ஏமா கைக்கு வந்தது காலோட போச்சுன்னு எல்லாம் ஒரு ஒரு பழமொழி வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் இப்போ இந்த வீட்டில் வந்து சுபிட்சம் வந்து ரொம்ப வந்து கொட்டி தாண்டமாட போகுது. என்னையா ஐயரே சொல்கிறீங்க, நல்ல காலம் பிறக்க போதா? இது எப்படி? இது வந்து கெட்ட சகுனம் தானே? இல்லைம்மா, இது மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் இனிமேட்டு எல்லாமே வந்து கழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் என்ன, நல்லது மட்டும்தான் நடக்க போகுது. தம்பிக்கு கூடிய சீக்கிரம் வந்து கல்யாணம் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஐயரே சொல்கிறீங்க, அவ்வளோ சீக்கிரம் நடக்குமா? ஏன்னா அந்த தம்பி வந்து கல்யாணமே வேணாம் தானே சொல்லிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நடக்க போகுது, கடவுளோட ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா அடுத்த நொடி கூட நடக்கும், யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கல்யாணம் வந்து நடக்க போகுது நம்ம சுடருக்கும் ஒரு பக்கம் எழிலுக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே எல்லா விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு போல இருக்கு. ஒரு பக்கம் சுடரை வந்து அன்பா பாசமாக வந்து கைக்கெல்லாம் வந்து மருந்தெல்லாம் தடவி விட்டு சுடர்கிட்ட வந்து மனசை விட்டு பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம எழிலு. என் மனசை ஆல்ரெடி நீ ஜெயிச்சிட்ட, அதான் என்னால் ஒத்துக்க முடியல, அதனால தான் உங்ககிட்ட கோவமாக இருந்த மாதிரி நான் நடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துச்சு. ஆனால் என் பசங்க நீ இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க, நான் உன்கிட்ட தோத்துட்டேன், பசங்களை எப்படி பார்த்துக்கணும்னு உன்னை விட தெளிவாக யாராலையும் முடிவெடுக்க முடியாது. நீ அவ்வளோ தங்கம் போல் பார்த்துக்கிட்டு இருக்க, அதுக்கே நான் உனக்கு அவ்வளோ நன்றி கடமை பட்டிருக்கேன். ஆனால் இப்போ என் இந்துமதி ஃபோட்டோ வந்து காப்பாற்றி கொடுத்து என் மனசில் மிகப்பெரிய இடத்துல வந்து உட்காந்துட்டேன். சார் என்ன சார் இருக்குது, உங்களுக்கு கஷ்டம் வந்துச்சு, அதை நான் தீர்த்து வச்சேன், இது எல்லாம் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாதுமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசுகிறாங்க. கையை வந்து தண்ணியில் படாமல் வச்சுக்க, நான் மருந்து தடவி விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சரி சார்னு சொல்லிட்டு கார்டன் ஸ்பேஸில் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு குழந்தையோட. நம்ம சுடர் அப்பன்னு பார்த்து சரி வேற ஒரு துண்டை வந்து போட்டுட்டு போவோம்னு சொல்லி அஞ்சலி வந்து ஒரு தாலி எடுத்து வச்சாங்களே, அந்த தாலி எடுக்கிற துண்டையே வந்து அப்படியே ஷோல்டரில் வந்து போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அந்த தாலி இருக்கிற துண்டை வந்து விரிக்கிறாங்க. ஐயர் வந்து ஏகப்பட்ட பூவு, வெத்தலை பாக்கு, பழம் இது எல்லாத்தையும் வந்து வைக்கிறாங்க. நீங்கள் உங்கள் மனைவியை வந்து மனசார நினச்சிட்டு அப்படியே வந்து இந்த துண்டில் இருக்கிற பொருள்லாம் மேலே மொட்டை மாடியிலேருந்து அப்படியே தூக்கி வந்து வீசுங்கன்னு சொன்னோன்னே எழில் வந்து அப்படியே மாடிக்கு வந்து போகிறாங்க. அதே மாதிரி மொட்டை மாடியிலேருந்து வீசுகிறாங்க. கீழே வந்து கரெக்டாக அந்த இடத்துல சுடர் இருக்காங்க. அவங்க கிட்ட அந்த தாலி அப்படியே வந்து சுடர் மேலே வந்து அப்படியே வந்து பட்டுறது போல இருக்கு. இதை பார்த்தோன்னா அவங்களுக்கு எதுவுமே பெருசாக தெரில, குழந்தையோட தான் விளையாடுறதுலாம் கவனம் இருந்ததுனால இந்த தாலி வந்து டோட்டலாக மறந்துட்டாங்க. ஒரு பக்கம் அன்பா பாசமாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க குழந்தையோட. குழந்தை வந்து பந்தை வந்து வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கிறப்ப உருட்டி விட்டுருது. அந்த பந்து அப்படியே உருண்டு உருண்டு வீட்டுக்குள்ளே வந்து வந்துகிட்டு இருக்கு. எழில் வந்து திருப்பி ஐயர் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க கிரவுண்ட் ஃப்ளோரில். அப்பன்னு பார்த்து எல்லாரும் நம்ம எழில வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி அச்சதியை வந்து கையில் எடுத்துக்கிட்டு ரெடியாக இருக்காங்க. சுடர் வந்து அந்த பந்தை வந்து எடுக்கலாம்னு சொல்லி குடுகுடுன்னு போகிறப்ப எழில் பக்கத்துலேயே வந்து விழுவுது. எழில் காலை தொட்டு கும்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த பந்தை வந்து எடுக்கும்போது எழில் கால் படும்போது அப்படியே கையெடுத்து நம்ம எழில் காலையும் வந்து தொட்டு கும்பிட்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து சூப்பராக வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் வந்து ஒரே நேரத்தில் வந்து அச்சதியெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. என்னடா அது இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆன மாதிரி அச்சதையெல்லாம் போடுறாங்கன்னு சொல்லி சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து நினைக்கிறப்ப எழில் வந்து கண்ணாமண்ணா திட்டுவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலை. எழில் வந்து சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க. ஏன்னா சுடர் என்ன செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு எழில் வந்து முடிவு பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. அப்படியே வெளியில் கேஷுவலாக இருக்கிறப்ப உனக்கும் நல்ல எதிர்காலம் கிடைக்குமான்னு ஐயர் வந்து பேசுகிறப்ப தாலி இருக்கிறத பார்த்துட்றாங்க. இது என்னோட தாலியே இல்லை, இந்த தாலி எப்படி வந்துச்சுன்னு தெரியாது, ஆனால் இந்த தாலி உன்கிட்ட தான் இருக்கணும். இது ஏன் தாலி இல்லையே ஐயரே, இது எப்படி என் கழுத்தில் வந்துச்சுன்னு தெரில. இன்னொன்று இந்த தாலிக்காக நான் எதுக்கு கழுத்தில் வந்து வச்சிருக்கணும்? இந்த தாலிக்கு சொந்தமாக இருக்கிறவங்க வந்து இப்போ உன் கழுத்தில் கட்டியிருக்கனால அவங்க இன்னும் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம் உன் ஜாதகப்படி. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ இந்த தாலியை கழட்டிட்டேன்னா மிகப்பெரிய பிரச்சனையாயிடும் அவங்களுக்கு. அவங்களுக்கு இருக்கணுமா வேணாமா நீயே முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொல்லும்போது சுடர் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.